Hello friends, welcome back to our channel. Friends எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கொடைக்கானல் டூர் vlog பார்க்க போகிறோம். டூ டேஸ் பிளான் பண்ணியிருந்தோம். பட் வந்து கொஞ்சம் தான் பார்க்க முடிஞ்சது. ஒரு சின்ன ப்ராப்ளம் ஆகிடுச்சு. ஸோ அது என்னென்னு அப்புறமா பார்க்கலாம். ஆல்ரெடி நான் வந்து த்ரீ வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் மூணார் போயிருந்தோம் இல்லையா? ஸோ அந்த வீடியோஸ் பார்க்காதவங்க என்னோடய சேனலை செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. ஏன்னா நமக்கு பிடிச்ச ஃப்ளவர்ஸ் கார்டன், கேக்டஸ் கார்டனெல்லாம் நாங்கள் நல்லா சுற்றி பார்த்துட்டு வந்தோம். ஸோ நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃப்ளவர்ஸ் பிளான்ட்ஸ், அப்புறமா கேக்டஸ் வெரைட்டிஸ் எல்லாமே இருந்தது. ஸோ நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க, கண்டிப்பாக பாருங்கள் பார்க்காதவங்க. ஸோ இப்போ கொடைக்கானல் நாங்கள் ஃபஸ்ட்டு வந்திருக்கிறது சில்வர் ஃபால்ஸுங்கிற ஒரு இடம் தான். சூப்பராக இருந்தது. அந்த தண்ணீர் விழுற சவுண்ட் எல்லாமே அவ்வளோ அழகாக இருந்தது. நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. ஸோ இங்கே பாருங்கள், குற்றாலம் அந்த மாதிரியே இருந்தது. பட் இங்கே வந்து குளிக்கிறதுக்கு நோ பர்மிஷன். ஸோ நம்ம வந்து அப்படியே சுற்றி பார்த்துட்டு பக்கத்தில் நின்று ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வர வேண்டியதுதான். ஸோ நல்லா போயிட்டு நாங்கள் வந்தோம். இது வந்து ஈவினிங் டைம் நாங்கள் போயிருந்தோம். ஸோ அதுக்கப்புறமா நாங்கள் வந்து ஒரு காட்டேஜ் ஆல்ரெடி புக் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த காட்டேஜ் தான். ஸோ இங்கே நிறைய ரூம்ஸ் அவைலபிளாக இருந்தது. பட் நிறைய புக்கிங்கில் இருந்துச்சு. எங்களுக்கு ஒரு ரூம் அலாட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து ஆல்ரெடி ரெண்டு நாள் முன்னாடியே ஆன்லைனில் புக் பண்ணி வந்திருந்தோம். இப்போ பாருங்கள், வர வழி எல்லாமே ஃப்ளவரிங் பிளான்ட்ஸ் தான். விதவிதமான பூச்செடிகள், விதவிதமான அழகு செடிகள் அப்படியே வச்சு இருந்து விட்டுருந்தாங்க. ஸோ பொதுவாக ஹில் ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா பராமரிப்புகள் க கம்மி தான். பராமரிப்பே பண்ண மாட்டேங்கிறாங்க இங்கே இருக்கிற ரூம் பாய்ஸ் எல்லாமே. தண்ணீர் கூட விட வேண்டியதில்லை, ஏன்னா தினமும் மழை தான். ஸோ அதை பார்த்தாலுமே செடிகள் பார்த்தாலும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக, தண்ணீர் விடாட்டாலுமே அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பூக்கள்லாம் அவ்வளோ அழகாக பூத்துருக்கு. ஸோ நம்ம வந்து எந்தெந்த பிளேஸை சுற்றி பார்க்க வந்தோமோ அதை பார்க்குறத விட்டுட்டு இங்கே உள்ள காட்டேஜஸ், இங்கே உள்ள பிளான்ட்ஸ் எல்லாமே நாங்கள் சுற்றி பார்த்துட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம்னா பார்த்துக்கோங்களேன், அவ்வளோ அழகாக இருந்தது. பாருங்கள், இந்த கிராஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக க்ரீனிஷாக இருக்குது. ஸோ அங்கே வந்து ஒரு மூணு ஃப்ளோர் இருந்தது. ஒரு சிக்ஸ் ரூம்ஸ் இருந்துச்சு. கீழே ரெண்டு, அப்புறமா செகண்ட் ஃப்ளோரில் ரெண்டு, அப்புறமா அதுக்கு டாப் ஃப்ளோரில் ரெண்டு. இங்கே பாருங்கள், குட்டி குட்டியான செவந்தி பூக்கள் மாதிரி ஒரு செடிகள். ஸோ சூப்பராக இருந்தது. ஸோ இந்த செடி வந்து நான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் எல்லாமே பெரிய செடிகளாக இருந்தது. அதனால் ரூம் பாய்க்கிட்ட கேட்டேன், இல்லை பூக்களாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் விதைகள் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அப்புறமா சின்ன சின்ன செடிகள் எனக்கு ரெண்டு கொடுத்தாங்க. பட் இப்போ அது கொஞ்சம் இப்போ எனக்கு வந்து டல்லாக தான் இருக்குது. ஸோ வளருதான்னு அப்புறமா பார்க்கலாம். அங்கே உள்ள கிளைமேட் வேறு, இங்கே உள்ள கிளைமேட் வேறு. ஸோ நம்ம கிளைமேட்டை தாங்கி வளருதான்னு பார்க்கலாம். அப்புறம் இந்த ஃப்ளவர் பிளான்ட்லேருந்து நான் வந்து சீட்ஸ் கூட எடுத்துகிட்டு வந்தேன். பட் நமக்கு நம்ம ஏரியாவுக்கு வருதான்னு தெரியல. பட் ஆசை தான், சரி பார்க்கலாம் வளருதான்னு பார்க்கலாம். அப்புறமா இந்த ஃப்ளவரிங் பிளான்ட்ஸில் வந்து நான் விதைகள் எடுக்க முடியல, ஏன்னா விதைகள் பார்த்தேன் இல்லை. ஸோ இந்த பிளான்ட்டில் மட்டும் தான் நான் ஒரு நாலு சீட்ஸ் எடுத்துகிட்டு வந்தேன், பறித்து எடுத்துகிட்டு வந்தேன். அது ரூம் பாய்கிட்ட கேட்டேன். ஸோ எடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்க. ஆனால் பிளான்ட்ஸ் எல்லாம் பெருசு பெருசாக இருந்துச்சு. நான் வந்து டெய்ஸிங்கிற ஒரு பிளான்ட்டோட செடி தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன். பட் இப்போ நான் நட்டு வச்சது டல்லாக இருக்குது. இது ஃபஸ்ட் ரூம். அடுத்து நாங்கள் இருக்கிறது செகண்ட் ரூம். ஸோ இதுதான் எங்களுக்கான ரூம். சூப்பராக இருந்தது. வுட்டன் ஃப்ளோர் நமக்கு. ஆனாலுமே கூலிங் அதிகமாக இருந்துச்சு, தரையில் கால் வைக்க முடியல.
ஸோ இருந்தாலும் செப்பல் உள்ளே போட்டு போகக்கூடாது இல்லையா, அதனால் நாங்கள் வந்து நடந்து உள்ளே போயிட்டோம். சோஃபா, அப்புறமா டைனிங் டேபிள், அப்புறமா பெட்ரூம், டூ பெட்ரூம்ஸ் தான் இங்கேயும். என்னோடய பிரதருக்கு ஒன்று, எங்களுக்கு ஒன்று. அப்புறமா பாத்ரூம் எப்பவும் போல நல்லா நீட் அண்ட் க்ளீனாக இருந்தது. கொடைக்கானல், அதாவது சாரி கேரளாவில் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இங்கேயும். பட் அங்கே நல்லா கிச்சன்லாம் இருந்தது. அங்கே வந்து நமக்கு வீட்டில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. பட் இது வந்து ரூமாக இருக்குது நமக்கு. பட் இருந்தாலும் வியூஸ் எல்லாமே சூப்பராக இருந்தது. பாருங்கள், இந்த விண்டோஸில் நின்று பார்க்குற வியூவை பாருங்களேன். இந்த மலைகள், அப்புறமா க்ளவுடியாக இருக்கிற அந்த மேகங்கள், ஸோ எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ நமக்கு இதை பார்த்துட்டே இருந்தாலே போதும் போல், வெளியே எங்கேயுமே பார்க்க போக தேவையில்லை போல் இருக்குது. அவ்வளோ அழகாக இருந்தது. ஸோ நீங்களும் அந்த மாதிரி வெக்கேஷனில் போகணுன்னு நினச்சிங்கன்னா கொடைக்கானல் போயிட்டு வாங்க. நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டான இடம் தான். ஸோ இது வந்து எங்களுக்கான ரூம் பாருங்கள். இங்கேயுமே இந்த விண்டோவில் நம்ம வந்து அந்த வியூ பார்க்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் பால்கனி வச்சுருந்தாங்க. அந்த பால்கனியில் நின்று காலையிலே நாங்கள் வந்து பார்த்த வியூன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. ஏன்னா அந்த மேகங்கள் மலை மேலே அப்படியே ஒட்டிக்கிட்டு, ஸோ அதை பார்க்குறதே அப்படியே வந்து அதை எப்படி வர்ணிக்கிறதுன்னு எனக்கு தெரியல, சொல்ல முடியாது இல்லையா. இயற்கை வந்து நம்ம வர்ணிக்க முடியாது எந்த வார்த்தைகளாலையுமே. ஸோ இயற்கை அவ்வளோ அழகு தான். ஸோ அதை வந்து நாங்கள் இங்கே கொடைக்கானல்லையும் கேரளாலையும் தான் பார்த்தோம். மலை மலை மேலே த மலை மேலே வந்து தவழ்ந்து வர்ற மேகங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. அப்புறமா கூலிங்கான காற்று, இந்த பால்கனியில் வந்து நிற்கவும் அப்படியே காற்று சூப்பராக இருந்தது. நம்ம ஊரில் அப்படியே வந்து வெப்ப காற்றா அடிக்கும். ஸோ நம்ம வந்து அந்த ஹீட்டில் இருந்துட்டு ரெண்டு நாள் இங்கே கொடைக்கானலாக நல்லா ஒரு என்ஜாய்மெண்ட் தான். அப்புறமா நாங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு அடுத்து நாங்கள் சுற்றி பார்க்குறதுக்காக வந்தோம். இது வந்து சூசைட் பாயிண்ட். ஸோ இதை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறமா எனக்கு கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் ஃபீவராக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதாவது எனக்கும் என்னோடய பொண்ணுக்கும் சளி பிடிச்சிருச்சு. ஆல்ரெடி நாங்கள் வந்து முந்தின நாள் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டோம். ஸோ அதுதான் சாப்பிட்ருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா கூலிங்கான கிளைமேட், அங்கே வந்து நம்ம சாப்பிட்டது தப்பாயிடுச்சு. ஸோ என்ன எனக்கும் என்னோடய பெரிய பொண்ணுக்கும் சளி பிடிச்சிருச்சு. ஸோ அப்புறமா நாங்கள் வந்து பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டல் இருந்தது. மேப்பு பார்த்துட்டு நாங்கள் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் அப்புறமா இன்ஜெக்ஷன் போட்டு டேப்லெட்லாம் வாங்கிட்டு ஸோ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டோம். ஸோ அதனால் எங்களால் சரியாக சுற்றி பார்க்க முடியல. ஸோ அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு two to three hours rest எடுத்துகிட்டு அப்புறமா குணா கேவ் வந்தோம். இங்கே பாருங்கள் குணா கேவ். பட் இருந்தாலும் இங்கே வந்து கேவ் எல்லாம் போ போய் பார்க்க முடியாது. எல்லாத்துக்குமே ஃபென்ஸ் போட்டிருக்காங்க, இரும்பு கம்பி போட்டிருக்காங்க வேலி மாதிரி. ஸோ நம்ம வந்து தள்ளி நின்று அப்படியே நின்று ஃபோட்டோ எடுத்துக்க வேண்டியதான், அவ்வளோதான். அப்புறம் இந்த பைன் ஃபாரஸ்ட், இந்த மரங்கள் பக்கத்தில் நின்று ஃபோட்டோஸ் எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது, இதெல்லாமே நாங்கள் எடுத்துகிட்டு அப்படியே கொஞ்சம் உட்காந்துட்டோம். ஏன்னா எனக்கும் என்னோடய பொண்ணுக்கும் கொஞ்சம் டயர்டாக இருந்தது. பட் என்னோடய பிரதர் எல்லாமே கொஞ்சம் பார்த்துட்டு தான் வந்தாங்க, சுற்றி பார்த்துட்டு. வேறு அதிகமான பிளேஸ்க்கு எங்கேயும் போக முடியல, ஏன்னா எங்களால் நடந்து போக முடியல. அப்புறமா ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டோம். அப்புறம் சீக்கிரமாக நாங்கள் ரூமுக்கு போயிட்டோம். அப்புறமா டேப்லெட்லாம் போட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறமா மறுநாள் வந்தோம். மறுநாள் கொஞ்சம் பர்ச்சேஸ்லாம் பண்ணிவிட்டு, அதாவது ஸ்வெட்டர் வாங்கினோம். அப்புறமா வந்து இந்த மிளகு அந்த மாதிரி இருக்கு இல்லையா, ஸ்பைசஸ் இருக்குது இல்லையா, இங்கே வந்து எல்லாமே நமக்கு வந்து கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். அதாவது மிளகு, அப்புறமா இந்த சின்னமோன் இருக்குல்ல, அதாவது கிராம்பு, ஏலக்காய், பட்டைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது எல்லாமே நாங்கள் இங்கே வந்து நல்லா வாங்கினோம். அப்புறம் டீ தூள், சாக்லேட் எல்லாமே நாங்கள் வாங்கிட்டு கொஞ்சம் காய்கறி ஃப்ரூட்ஸ் எல்லாமே வாங்கினோம். ஸோ வாங்கிட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம் சீக்கிரமாகவே. ஸோ கொஞ்சம் என்னால் என்னால் என்னோடய பொண்ணாலையும் கொஞ்சம் பிளான் சொதப்பிடுச்சு. மறுபடியும் என்ன பண்ணுறது? ஸோ உடம்பு சரியில்லை இல்லையா, அதனால் சீக்கிரமாக நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இங்கே ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிள்ஸ் வச்சுருந்தாங்க. போகிற வழியில் தான் நாங்கள் வாங்கினோம். ஃப்ரூட்ஸ் எல்லாமே இருந்தது, ப்ரக்கோலிஸ் இருந்தது. ஸோ ப்ரக்கோலியில் எனக்கு வந்து டிஷ்ஷெல்லாம் சமைக்க தெரியாதுங்கிறதுனால நான் வாங்கலை. மற்றபடி பீட்ரூட், கேரட், அப்புறமா உருளைக்கிழங்கு, அப்புறம் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எல்லாமே வாங்கினோம். கிரேப்ஸ் எல்லாமே நல்லா இருந்தது. இந்த பர்பிள் முட்டைக்கோஸும் நான் வாங்கலை, ஒயிட் முட்டைக்கோஸ் வாங்கினோம். ஸோ அந்த பர்பிள் எப்படி இருக்கும்னு தெரியல டேஸ்ட்டு. அப்புறமா இது வந்து ஒரு வகையான கிழங்கு, இந்த மலையில் தான் இது விளையுமா. ஸோ இந்த கிழங்கு கூட நான் வாங்கலை, ஏன்னா எப்படி இருக்கும்னு தெரியல, டேஸ்ட் எப்படி சமைக்கணும்னு கூட தெரியாது இல்லையா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த வெக்கேஷனுக்கு எங்கே போயிருந்தீங்கன்னு எனக்கு கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான கார்டன் வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.